Sarathi Law Studiesல நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ தான் இந்த பிளட்ஜ். அடிக்கடிக்கு உங்களுடைய சிறு வினாக்கள்லையும் பெருவினாக்கள்லையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. Section one seventy two define பண்ணி சொல்லுது இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில். What is pledge அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடகு வைக்கிறதுன்னு அர்த்தம். That means அடமானம்னு அர்த்தம். கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய அடகு கடை இருக்கும். நம்மளுடைய நகையை எடுத்துன்னு போயிட்டு அங்கே அடகு வச்சுட்டு அதற்கு ஈடான பணத்தை அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வருவோம். மாதம் மாதம் வட்டி கட்டணும். மொத்தமாக கட்டும்போது அந்த பணத்தை நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. தான் கான்செப்ட், வேற எதுவுமே கிடையாது. பிளட்ஜின்றது அவ்வளவே தான். இதில் மொத்தம் ரெண்டு பார்ட்டி தேவைப்படுறாங்க. ரெண்டு பார்ட்டியில் ஒரு பார்ட்டியோட பேர் பார்த்தீங்கன்னா பிளட்ஜர்னு சொல்கிறாங்க, இன்னொரு பார்ட்டி பேர் பார்த்தீங்கன்னா பிளட்ஜின்னு சொல்கிறாங்க. எப்படி மார்க்கேஜர் மார்க்கேஜி வராங்களோ அதே போல் இந்த இடத்துல பிளட்ஜர் அண்ட் பிளட்ஜி அவ்வளவே தான். பிளட்ஜருடைய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்துடைய உரிமையாளர் இவர் தான். இவர் தான் பார்த்தீங்கன்னா நகையை வச்சிருக்கிறாரு, வாகனத்தை வச்சிருக்காரு, வாட்டவர் பொருளை வச்சிருக்கக்கூடிய நபர் இவர் தான். இவர் தான் சொத்தின் உரிமையாளராக இந்த இடத்துல பார்க்கப்படுகின்றது. அடமானம் வைத்த நபரும் இதே தான், இவரே தான். கரெக்டாக சொல்ல போனாங்க, மார்க்கேஜ் அப்படின்ற கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், பிளட்ஜ் ஒன்றுமே கிடையாது. ஈஸியஸ்ட் கான்செப்ட், சேம் கான்செப்ட் தான். ஸோ சொத்துடைய உரிமையாளர் மட்டும்தான் அடமானம் வைக்க முடியும். அதனால இவர் அடமானம் வைத்த நபராக இந்த இடத்துல பார்க்கப்படுகின்றார். அப்படியே இந்த சைடு வந்தோம்னா பிளட்ஜின்ற கான்செப்ட் இருக்கு. பிளட்ஜினா யாரு? பிளட்ஜருடைய சொத்தை வைத்திருக்கும் நபர். எப்படி நம்ம பெயில்மெண்ட்ல பார்த்தோம் அதே மாதிரி தான். ஆனாலும் இந்த இடத்துல பாருங்க, அடமானம் வாங்கும் நபர் இவருடைய பொருளை அடமானமாக வைத்துக்கொண்டு அதற்கு ஈடான ஒரு காஸ்ட், அதாவது பேமெண்ட் பார்த்தீங்கன்னா இவர் கையில கொடுப்பாரு. இந்த கான்செப்டுக்கு பேரு தான் பிளட்ஜ். கண்டிப்பா இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புரிஞ்சிச்சுன்னா அடுத்தடுத்து வர்றதெல்லாம் மிக மிக எளிமையா புரிய வந்துடும். ஓகே, பிளட்ஜுடைய முக்கியமான விஷயங்கள், கூறுகள் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் இதுலேருந்து வரேன். நோ டிரான்ஸ்ஃபர் ஓனர்ஷிப் அப்படின்ற கான்செப்ட் இருக்கு. அப்படின்னா என்ன? இவர் இவர்கிட்ட அடமானம் வைக்கிறதுனால இந்த பொருளுடைய ஓனர்ஷிப்பு இவராக ஆயிட முடியாதுன்றதை நினைவுல வச்சுக்கணும். இவர் ஜஸ்ட் ஒரு அடகு வைத்திருக்கும் நபர் மட்டும்தான், அந்த பொருளை உரிமை கொண்டாட முடியாது அப்படின்றத இந்த இடத்துல நினைவு வச்சுக்கிங்க. No transfer ownership. Ownership எப்பயுமே பிளட்ஜர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அவர் அந்த ஓனர்ஷிப்பை அடகு வைத்து தான் அதற்கு கன்சிடரேஷனாக வேறு ஒரு விஷயத்தை வாங்குறாரு. இதுதான் கான்செப்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் the goods. அடகு வைக்கிறாரா? அடகு வச்ச உடனே என்ன பண்றாரு? அதற்கு வட்டி முதலமா கட்டுறாரு. வட்டியை முதலமா கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா பிளட்ஜி வந்து அந்த கூட்ஸை பிளட்ஜர்கிட்ட ரிட்டர்ன் கொடுக்கணும். கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சா இல்லீகல் அஃபென்ஸ்.
அடுத்த கான்செப்டா செக்யூரிட்டி ஃபார் டெப்ட்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு கடன் கொடுக்குறாரு பிளட்ஜருக்கு, அதற்கு செக்யூரிட்டியா அந்த பொருளை வாங்கி வச்சுக்கிறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஃபார் டெப்ட்ஸ். மூணுமே பார்த்தீங்கன்னா மிக எளிமையானது, மிக அருமையாக புரியக்கூடியதும் கூட. அடுத்த விஷயம் பாருங்க, pledge, only pledge at immovable property only. Property வந்து எப்படி இருக்கணும்? இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்கணும். இந்த இடத்துல டிஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. ஸோ மூவபிள் ப்ராப்பர்ட்டி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், சாரி சாரி சாரி, இந்த இடத்துல இம்மூவபிள் கிடையாது, மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்கணுன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்க. நான் மிஸ்டேக்காக டைப் பண்ணிட்டேன், மன்னிக்கணும். சரி, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் வந்து கரெக்ஷன் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வித்தவுட் கன்சிடரேஷன் வாய்டு. கரெக்டாக இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் என்ன சொல்லுதோ அதையே இந்த பிளட்ஜும் சொல்லிடுத்து. அதனால without consideration void. With without consideration valid எதில் சொன்னாங்க? பெயில்மெண்ட்ல பார்த்தோமா? ஆனால் இந்த இடத்துல பிளட்ஜில் என்ன சொல்றாங்க? Without consideration is void, ab initio அப்படின்ற கான்செப்டை நீங்கள் கொண்டு வந்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா if sale pledged goods, யாரு பிளட்ஜ்டு? இவர் தானே வச்சிருக்காரு, பிளட்ஜி தானே வச்சிருக்காரு. இவர் சேல் பண்ணணும்னா கண்டிப்பாக நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Notice is mandatory. எந்தெந்த கான்செப்ட்லன்னு கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, பிளட்ஜர் வந்து பிளட்ஜி கிட்ட அடமானமாக ஒரு பொருளை விற்கிறாரு. That means movable ப்ராப்பர்ட்டியாக விற்கிறாரு. அதை வந்து அதற்குண்டான வட்டியை முதலமாக இவர் கட்டணும், மாதம் மாதம் கட்டணும். அதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட், இதற்குண்டான விஷயம். இதை கட்ட தவறுறாரு பிளட்ஜர் அப்படின்னும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலக்கெடு முடிந்த உடனே, இவர்களுக்கு உண்டான அந்த கான்ட்ராக்ட் காலக்கெடு முடிந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொருளுக்கு உண்டான வேல்யூ பார்த்தீங்கன்னா இவருக்கு வட்டிக்கு முதலுமா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இந்த பொருள் மூணு ரூபான்னு வச்சுப்போமே, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இந்த பொருள் இவர் வாங்கின வட்டி விகிதத்தோடு சேர்த்து நாலு ரூபாய் ஆயிடுச்சுன்னா இந்த பொருள் இவர் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். யாருக்கு? பிளட்ஜருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். இந்த மாதிரி உங்களுடைய பொருள் கடனில் மூழ்கி விட்டது, எனவே நாங்கள் அதை ஆக்ஷன் விட போகிறோம் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு அதற்குண்டான பீரியடை பதினஞ்சு நாளோ முப்பது நாளோ காத்திருக்கணும். காத்திருக்கிறதுக்கு அப்புறமா இவர் இந்த பொருளை ஏலம் விட்டு பிளட்ஜர் கட்ட வேண்டிய அமௌண்ட்டை ஈடாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிய வச்சுக்கிங்க. கண்டிப்பாக இல்லுஸ்ட்ரேஷன் இல்லாமல் வேலை நடக்காதுன்றது அடிக்கடிக்கு நான் சொல்லிக்கிட்டே வரேன். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இல்லுஸ்ட்ரேஷனை ஃப்ரேம் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுடைய ஆன்சர் ஷீட் மிக நேர்த்தியாக இருக்கும்ன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. சரி, ஒரு உதாரணத்தை பாருங்களேன். நகையை அடகு வைத்தல், it's a pledge concept. வாகனத்தை அடகு வைத்தல் is a pledge concept. இன்னும் வேற என்ன, அக்காலங்களில் பார்த்தீங்கன்னா சமையல் பாத்திரங்களெல்லாம் கூட அடகு வச்சு வாழ்ந்த காலங்கள்லாம் இருக்குது. இப்போல்லாம் நம்ம ஓரளவுக்கு நல்ல காலங்களில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அடகு கடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரன் ஆகிறது கிடையாது.
எந்த ஊரில் அடகு கடை இல்லையோ அந்த நகரம் வளர்ந்து விட்டதாகவே நம்ம கருதணும். அவர்களிடத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருப்பதாக நம்ம கருதணும். இவ்வளோதான் விஷயம். அதாவது வேலை வாய்ப்புகள் இருக்கின்றது, இந்த மாதிரியான கான்செப்டுகள் இருந்துச்சுன்னா அடகு கடை அங்கு இருப்பதற்குண்டான வாய்ப்பே இல்லை. இதையே உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நம்மளுடைய SARATHI Law STUDIESல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகுது. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய ஊர் மற்றும் பெயரோடு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் இணைச்சிடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.